ஒரு ஒரு பர்சனுக்கு நம்மளை ஞாபகப்படுத்தணும், அந் அந்த பர்சனே நம்மளை வந்து கால் பண்ண வைக்கணும், அந்த பர்சனே நமக்கு வந்து மெசேஜ் பண்ண வைக்கணும், இல்லை அந்த பர்சனை வந்து நம்மளை நினைக்க வைக்கணும். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம குமார் வந்து பிரியாவை நினைச்சு உருகுறார். பிரியா எப்படியாவது பிரியா எனக்கு கால் பண்ணணும். ஓ, இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ஒரு மேபி லவ்வராக இருந்தாங்க, சண்டை போட்டுட்டாங்க, ஒரு இந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். பிரியா வந்து எனக்கு இப்போ அவளுக்கு என் ஞாபகம் வரணும், அவள் எனக்கு கால் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் என் ஞாபகம் வரணும். என் ஞாபகம் வந்தால் எனக்கு கால் பண்ண போறா. அவர் என் மேலே கோவம் போச்சுன்னா கால் பண்ண போறா. மொத்தத்தில் என் ஞாபகம் அவளுக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்ஸ் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. அதில் ஒரு மூணு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிரியா ஜஸ்ட் சந்தோஷம், ஜஸ்ட் ஒரு பிளெயின் பிளெயின் இந்த மசாலா தோசை, பட்டாணி தோசை, பன்னீர் தோசை, இந்த மாதிரி எந்த தோசை இல்லாமல் வெறும் பிளெயின் சாதா dosa, just plain dosa, plain positive energy Priya. ஆனாலும் நீங்கள் உங்களோட முயற்சியோட நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இப்போ மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் உங்கள் ஞாபகம் வரும். இப்போ அவன் மெதுவாக யோசிப்பா, எதுக்கு காலையில் ஒரு தடவை குமாரோட ஞாபகம் வந்துச்சு, இப்போ மறுபடியும் அவன் தாட் வருது, எதுக்கு எதுக்கு அவனோட தாட் எனக்கு வருது? அந்த பொண்ணு ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ணிக்கும். ஒருவேளை பிரபஞ்சம் எனக்கு ஏதோ அறிவுறுத்துதோ, நான் அவனை மறக்கணும்னு நினைச்சா கூட எனக்கு அவனோட ஞாபகம் அடிக்கடி வருது, அப்ப பிரபஞ்சம் எனக்கு ஏதோ சொல்லுதோ, அதுவா பேசிக்கும். அவளா ஏதோ நினைப்பா, ஒருவேளை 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 இவன் தான் என்னோட பாய் ஃப்ரெண்டா, பிரபஞ்சம் எனக்கு காட்டுதா? அவ ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணா நீ காலையில ஏதோ உன் ஃபேஸ்புக்ல போட்டது அவளுக்கு அங்க வரும். ஏய், எனக்கு காலையில ஒரு தடவை குமார் ஞாபகம் வந்துச்சு, அப்புறம் மத்தியானம் வந்துச்சு, நான் ஜஸ்ட் கேஷுவல் என்னோட இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணா அவனோட ஃபீடு தான் வருது. Universe is saying something yeah, பிரபஞ்சம் என்னமோ சொல்லுது. உனக்கு ஒரு லைக் போடுவான், ஆர் உனக்கு ஒரு ஹை, இப்படி இப்படி சம்திங். நீ சும்மா இருப்பியா? நீயும் ஒரு தாட்ஸை போடுவ, நீ அப்பப்போ ஒரு ஹை அப்படின்னு அனுப்புவ, அப்புறம் அப்படி அப்படி அப்படியே ஸ்லோவா பிக்கப் ஆகி அப்படி அப்படி ஆஹ் அப்படித்தான் அமுச்சுன்னே இருக்கணும். சி ஒருத்தர் ஒருத்தரை உங்ககிட்ட வர வைக்கிறதுக்கு அவங்களுக்கு சும்மா வாட்ஸ்அப்ல ஹை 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 இப்படி அமிச்சா அவங்களுக்கு எரிச்சல் வந்துடும். சும்மா எப்ப பார்த்தாலும் ஹை அமிச்சு போடுற பட உன் நம்பரை பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி பண்ணாத, இங்க போடு ஹை ஹை ஹை, இங்க போடு கன்சிஸ்டண்டா. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய எஸ்எஸ் சேனல், சீக்ரெட் சித்தாந்தம் சேனல். நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் அப்படின்னு நீங்க ஒன்னொன்னா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு வளர்ந்து கொண்டே போகும். இந்த கான்சியஸ்னஸ், அவேர்னஸ், விழிப்புணர்வு, ஃபோக்கஸ், கவனம், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் உங்களுக்கு வளர்ந்து கொண்டே போகும். ஏன்னா அதெல்லாம் இருந்தாதான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். நம்ம சேனலில் நீங்கள் ஈர்ப்பு விதியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. பிரபஞ்சம் எப்படி பேசுது, பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் எப்படி பேசணும், ஒரு விஷயத்தை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது, அதை எப்படி நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும், நாம் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிறதுல என்னெல்லாம் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்படின்னு ஈர்ப்பு விதி சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸை பாருங்க. நீங்கள் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்னா மச்சான் I love you so much. Okay, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தை எப்படி நமக்காக மாமா வேலை பார்க்க வைப்பது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்மளுக்கு வந்து இது இது வந்து லவ்வர்ஸ்க்கு, ஓகே, லவ்வர்ஸ்க்குன்னு இல்லை, friends, friendship, lovers, whatever. ஒரு ஒரு பர்சனுக்கு நம்மளை ஞாபகப்படுத்தணும், அந் அந்த பர்சனே நம்மளை வந்து கால் பண்ண வைக்கணும், அந்த பர்சனே நமக்கு வந்து மெசேஜ் பண்ண வைக்கணும், இல்லை அந்த பர்சனை வந்து நம்மளை நினைக்க வைக்கணும். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யூடியூப்லலாம் அடித்து பார்த்துருப்பீங்க, இப்படிலாம் வரும். நீங்கள் ஆசைப்பட்டவரை மூன்றே நிமிடத்தில் உங்களுக்கு அழைக்க வைப்பது எப்படி, நீங்கள் ஆசைப்பட்டவரை உங்களை நோக்கி ஓடி வர வைப்பதற்கு இதை செய்யுங்கள், இதை மட்டும் செய்தால் நீங்கள் ஆசைப்பட்டவர் உடனே உங்களை நோக்கி வருவார். இப்படியெல்லாம் தம்ப்நெயில் போட்டு நிறைய வீடியோஸ் நம்ம பார்ப்போம். பார்த்துருக்கீங்களா இல்லையா? அப்படியே விழுந்தடிச்சு அதை அப்படியே பார்ப்போம். ஸோ அது மாதிரி தான் இந்த டைட்டில், அது மாதிரி தான். ஓகே, நீங்கள் ஆசைப்பட்டவங்களை வந்து எப்படி வந்து உங்களை நினைக்க வைக்கிறது, உங்களுக்கு மெசேஜ் பண்ண வைக்கிறது, கால் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் சொல்ல, ஐ மீன் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படி இல்லை, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் சொல்றேன், அதோட மெக்கானிசம் நான் சொல்றேன். ஓகேவா? சி, இது வந்து நூத்துல இந்த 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 விஷயம் வந்து எல்லாருக்கும்லாம் நடக்காது. ஓகே, எல்லாருக்கும்லாம் இது நடக்காது. நூத்துல ஒன்று ரெண்டு பேருக்கு தான் இந்த மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, எல்லாரும் ட்ரை பண்ண மாட்டாங்க. ட்ரை பண்றவங்கள இந்த இந்த லவ்வர்ஸ் தான் முக்கால்வாசி இந்த லவ்ல இருக்கிறவங்க தான் இதெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அதுல நூத்துல எல்லாருக்கும் நடக்காது, நூத்துல ஒன்று ரெண்டு மூணு பேருக்கு தான் நடக்கும். அந்த ஒன்று ரெண்டு மூணு பேரும் எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோவோ ஒரு டெஸ்டிமோனிலோ போட்டா அதை பார்த்துட்டு ஒரு லட்சம் பேரும் ட்ரை பண்ண வேண்டியது. எல்லாருக்கும் இது நடக்காது. அது ஏன்றதை இப்ப நான் சொல்றேன். இந்த மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதையும் நான் சொல்றேன். ஸோ ஸோ that அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, நம்மளுக்கு இது சரிப்படுமா, நம்மளால இதை செய்ய முடியுமா, சரி ஓகே செய்யலாம் இப்படின்னு உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒன்று தோணும். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த மெத்தடு ஒர்க் ஆகிறதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு, நிறைய கிரைட்டீரியா இருக்கு. அதுல நான் முக்கியமான மூணு மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ஒருத்தன் நம்ம குமார் இருக்கார். நம்ம குமார் வந்து பிரியாவை நினைச்சு உருகுறார். பிரியா எப்படியாவது பிரியா எனக்கு கால் பண்ணணும். ஓ, இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அவர் மேபி லவ்வராக இருந்தாங்க, சண்டை போட்டுட்டாங்க, ஒரு இந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். பிரியா வந்து எனக்கு இப்போ அவளுக்கு என் ஞாபகம் வரணும், அவள் எனக்கு கால் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் என் ஞாபகம் வரணும். என் ஞாபகம் வந்தால் எனக்கு கால் பண்ண போறா. அவர் என் மேலே கோவம் போச்சுன்னா கால் பண்ண போறா. மொத்தத்தில் என் ஞாபகம் அவளுக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்ஸ் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. அதில் ஒரு மூணு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, உங்களுக்கு உங்கள் சைடில் நான் சொல்கிறேன் உங்கள் சைடில் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பிரியா தான் டாமினன்ட் தாட்டாக மாறணும். சரி, நான் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்கன்னா, நான் வந்து பிரியாவை நினைப்பேன், பிரியா எனக்கு கால் செய்ய வேண்டும், பிரியா வந்து எனக்கு ஃபோன் பண்ணணும், பிரியா என்னை நோக்கி வரணும், பிரியாவே இப்போ எனக்கு மெசேஜ் I love யூன்னு அனுப்பணும், இப்படிலாம் நீங்கள் ஆசைப்படுவீங்களே. சரி, அது மட்டுமா நீ ஆசைப்பட்ட? இப்போ காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நீ என்னென்னமோ ஆசைப்பட்ட. ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள்ல இருந்து எழுபதாயிரம் எண்ணங்களை எண்ணுகிறோம் அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. அதுல அறுபதாயிரம் எண்ணங்கள்ல பிரியா எத்தனை ஆயிரம் எண்ணங்கள், என்ன ஒரு நாலஞ்சு டைம் பிரியா நினைச்சிருப்பியா? அவ ஏன் எனக்கு கால் பண்ண மாட்டேங்கிறா? சே, பிரியா எனக்கு கால் பண்ணணும், பிரியா எப்படியாவது எனக்கு கால் பண்ணணும் அப்படின்னு ஒரு பத்து டைம் சொல்லியிருப்பியா? பத்து டைம் நினைச்சிருப்பியா? அவ்வளவுதானே. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஆயிரத்தெட்டு வேலை இருந்துச்சு, வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை, வண்டி, அது இது, மீட்டிங்கு, ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறது, யூடியூப்பு, மொபைலு, என்ன டைம் ஃபுல்லாக ஒரு டே ஃபுல்லாக போச்சா இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா இதுதான், பிரியா தான் டாமினன்ட் தாட்டாக இருக்கணும். ஏன் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நிறைய யோசிச்சேடா, இதில் அதிகமாக எதை யோசிச்ச அப்படின்னு இருந்தால் அது பிரியாவாக இருக்க வேண்டும். அதை பற்றி ஒரு இருபத்தஞ்சு டைம் யோசிச்சான், இதை பற்றி இதை இவ்வளோ யோசிச்சான் இப்படின்னு இதில் கூட்டி கழிச்சு பார்த்தா ஹையஸ்ட் ஸ்கோர் யாருக்குன்னா அது பிரியாவை பற்றி நீ யோசிச்சது தான் ஹையஸ்டாக இருக்கணும். அதாவது பிரியா தான் உன்னுடைய டாமினன்ட் தாட், பிரியா தான் உன்னுடைய டாமினன்ட் தாட், உச்சபட்ச எண்ணமாக பிரியா இருந்திருக்க வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா. சும்மா காலையில் எழுந்திரிச்சு பிரியா பிரியா பிரியா, பிரியாவுக்கு ஞாபகம் வரணும், பிரியா எனக்கு கால் பண்ணணும், பிரியா பிரியா பிரியா, ஓகே நான் பண்ணிட்டேன், எப்படியாவது எனக்கு பிரியா கால் பண்ணுவான், ஓகே நான் பையன் பொழப்ப பார்க்குறேன். இல்லடா செல்லம், அப்படி இல்லை. பிரியா தான் உனக்கு டாமினன்ட் தாட்டாக இருக்கணும். நீ ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தா கூட உனக்கு பிரியா தான் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கணும். நீ லஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தா கூட உனக்கு பிரியா தான் ஓடிக்கிட்டு இருக்கணும். நீ வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது கூட உனக்கு பிரியா தான் ஞாபகத்துக்கு, பிரியா தான் உனக்கு டாமினன்ட் தாட்டா இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா. இப்போ செகண்ட் கிரைட்டீரியா, பிரியாவை பத்தி நீங்க நினைக்கும் பொழுது எந்த ஒரு எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, எந்த ஸ்ட்ரிங்கும் இருக்கக்கூடாது. அதாவது ஐயோ பிரியா பிரியா எப்படியாவது பிரியா எனக்கு கால் பண்ணணும், நான் பிரியாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணிட்டு நான் செட்டில் ஆகணும், பிரியா எனக்கு கால் பண்ணணும், பிரியா கூட சேர்ந்து நான் எங்கேயாவது வெளியே போகணும், இப்படி பிரியா கூட சேர்ந்து நான் ஏதாவது, பிரியா கூட சேர்ந்து பிரியா எனக்காக, பிரியா கூட சேர்ந்து இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், பிரியா என் லைஃப்ல வரணும், இப்படி பிரியா நான் I love you சொல்லணும், இப்படி இந்த மாதிரி எந்த கமிட்மெண்ட்டும் எந்த ஸ்ட்ரிங்கும் அதில் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் பிரியா அண்ட் ஜஸ்ட் பிரியாவை நினைக்கும் போது ஒரு சின்ன ஸ்மைல், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அவ்வளோதான். பிரியா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அவ்வளோதான் இருக்கணும் தாட்ஸ். இது நான் ஏன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். இது செகண்ட் கிரைட்டீரியா. அதாவது இப்போ நீங்கள் பிரியாவை பற்றி நினைக்கும் போது, ஐயோ பிரியாவுக்கு ஞாபகம் வரணும், பிரியா எனக்கு இப்போ கால் பண்ணணும், எங்கள் ரெண்டு பேரோட சண்டையும் தீரணும், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து லைஃப்ல சந்தோஷமா இருக்கணும், நான் பண்ண இந்த தப்பா பிரியா மன்னிக்கணும், பிரியா மன்னிச்சுட்டு இட்ஸ் ஓகேடான்னு சொல்லி I love யூன்னு எனக்கு சொல்லணும், பிரியா வந்து இந்த மாதிரியான ஸ்டோரி, இந்த மாதிரியான ட்ராமாலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ பிரியா அவ வீட்டில் இருப்பாளா, அவ அவ வேலையை பார்த்துட்டு இருக்காள், அவளை சுத்தி ஒரு எனர்ஜி ஆறா இருக்கும். ஓகே, ஒரு எனர்ஜி ஆறா இருக்கும். இப்போ இந்த எனர்ஜி ஆறா அவ எந்த எந்த விதமான எனர்ஜியில இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. Right now this moment Priya இப்போ எந்த விதமான எனர்ஜியில இருக்கா, அவ வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில இருக்காளா, அவ நெகட்டிவ்ல இருக்காளா, பாசிட்டிவா இருக்காளா நெகட்டிவா இருக்காளோ, அவளுடைய டாமினன்ட் தாட் என்ன, அவ ஒர்க்ல இப்போ ஃபோக்கஸா இருக்காளா, அவ வந்து சம் கெரியரை பத்தி யோசிச்சுட்டு இருக்காளா, அவ வேற ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்காளா, அவ என்ன யோசிச்சுட்டு நம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இப்போ இந்த பிரியாவோட ஆரா இருக்குல்ல, அது ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபீல்டு. ஸோ இப்போ நீங்க டாமினண்டா பிரியா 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 நினைச்சா உங்களுடைய உங்களுடைய எனர்ஜி அப்படியே தவழ்ந்து வேவ்ஸா அங்க போகும், அது பிரியாவை நோக்கி போகும். பிரியாவோட ஆறாவை போய் நெருங்கினதுக்கு அப்புறம் அந்த ஆறாவை உடைச்சுக்கிட்டு பிரியாவோடைய மைண்டுக்குள்ள உங்களோட தாட்ஸ் போகாது. அந்த பிரியாவோட ஆறா ப்ரொடெக்டிவா இருக்கும். அந்த ஆறாவை உடைச்சுக்கிட்டு போகணும்னா உங்களுடைய தாட்ஸ்ல எந்த ஸ்ட்ரிங்கும் இருக்கக்கூடாது. அதாவது பிரியா நான் மன்னிச்சிடணும், பிரியா வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ணணும், பிரியா வந்து எனக்கு I love you சொல்லணும், பிரியா வந்து என் கூட இப்படி நான் வெளியே வரேன்னு சொல்லணும், பிரியாவை நானும் கல்யாணம் பண்ணிக்கணும், பிரியாவை நான் ஏய் இப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. பிரியா ஜஸ்ட் சந்தோஷம், ஜஸ்ட் ஒரு பிளெயின் பிளெயின் இந்த மசாலா தோசை, பட்டாணி தோசை, பன்னீர் தோசை, இந்த மாதிரி எந்த தோசை இல்லாம வெறும் பிளெயின் சாதா dosa, just plain dosa, plain positive energy, Priya Priya அந்த மாதிரி பிளெயின் எனர்ஜியா இருந்தா அது அந்த ஆறாவுக்குள்ள அது பாட்டுக்கு பெனிட்ரேட் பண்ணி அந்த பிரியாவோட ஆறாவுக்குள்ள உங்க தாட்ஸ் போகும். நீங்க வந்து பிரியா வந்து நான் கல்யாணம் பண்ணணும், பிரியா வந்து I love you இப்படிலாம் இருந்தீங்கன்னா பிரியாவோட ஆரா என்ன? அவ எதுல டாமினன்ட் தாட்டா இருக்கா? அவ வந்து அவ கெரியரை நினைச்சிட்டு இருக்கா, அவ வந்து அவ வேற ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சிட்டு இருக்கா. அப்ப அவளோட ஆறால அதுதான் இருக்கும். அப்போ இது போய் அதுவும் இதுவும் மேட்ச் ஆகாது. இந்த தாட்ஸும் பிரியாவோட ஆராவும் மேட்ச் ஆகாது. ஸோ பிரியாவோட ஆரா இந்த தாட்ஸை உள்ள விடாது. பட் இதுல எந்த ஸ்ட்ரிங்கும் இல்லாம just Priya, just Priya and smile, Priya and positive energy அப்படின்னா அவ எந்த ஆறா, அவ எந்த சூழ்நிலையில இருந்தாலும், அவள் எதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தாலும் அது பெனிட்ரேட் பண்ணி உள்ள போயிடும். ஒருவேளை பிரியா நெகட்டிவ் எனர்ஜியில சோகத்தில் துக்கத்தில் இருந்தாலும் நெகட்டிவா உடைக்கிற சக்தி பாசிட்டிவ்க்கு இருக்கு. அது அந்த ஆறாவை உடைச்சிக்கிட்டு அந்த உங்க தாட்டு உள்ள போகும். இது செகண்ட் கிரைட்டீரியா. ஓகே, நிறைய பேர் ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா பண்ணிடுவான். நீங்க என்னங்க பிரியா தான் என்னோட டாமினன்ட் தாட்டா இருக்குன்றீங்க, என்னுடைய மூச்சு சுவாசம் எனக்கு எல்லாமே என் பிரியா தாங்க, என் இதயமே லப் டப் லப் டப்னு துடிக்காது, பிரியா பிரியா தான் துடிக்கும். அதனால டாமினன்ட் தாட்டா நான் பிரியா வச்சுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இந்த வித்தவுட் ஸ்ட்ரிங்ஸ், எந்த ஒரு காதல் அதுக்குள்ள வந்து ஒரு அது இதுன்னு அந்த ஒரு தேவை, அந்த கமிட்மெண்ட், அந்த ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு அந்த மாதிரியான எந்த ஸ்ட்ரிங்கும் இல்லாம ஜஸ்ட் பிரியா, ஒரு ஸ்மைல், ஒரு positivity, Priya, plain Priya and சந்தோஷம், ஜஸ்ட் பிரியா. இங்கதான் நிறைய பேர் கோட்டை விடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரியா எப்படியாவது பிரியா எனக்கு கால் பண்ணணும், எப்படியாவது எனக்கு அவள் லவ் பண்ணணும், எப்படியாவது என்னை அவ வந்து ஃபர்கிவ் பண்ணணும், என்னை மன்னிச்சிடணும், எப்படியாவது வந்து அவ இந்த அது நடந்ததை மறந்துடணும், அவ எப்படியாவது இப்படி ஏதாவது ஒரு அதுல ஒரு அதுல ஒரு தேவை இருக்கும், அதுல ஒரு ஏக்கம் இருக்கும், அதுல ஒரு தேவை இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் பிரியா. அப்படி இருந்துச்சுன்னா இந்த தாட்ஸ் பறந்து போய் பிரியாவோட ஆரா, அது பாசிட்டிவா இருந்தாலும் அது நெகட்டிவா இருந்தாலும், அவ வேற எதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தாலும் அந்த ஆரா ஷீல்டை உடைச்சிக்கிட்டு இந்த தாட்டு உள்ள போயிடும். ஸோ இதுதான் வந்து செகண்ட் கிரைட்டீரியா. இப்போ தேர்டு கிரைட்டீரியா. தேர்டு கிரைட்டீரியான்றது கன்சிஸ்டன்சி. நீ ஒரு பிரியான்னு நினைச்ச உடனே அந்த வேவ்ஸ் பறந்து போச்சு, பிரியாவோட ஷீல்டை உடைச்சிட்டு பிரியா உள்ள போச்சு, அவளோட தாட்ஸ்குள்ள போயிருக்கும். இப்போ பிரியாவுக்கு டக்குன்னு உங்க ஞாபகம் வந்திருக்கும். இப்போ அவளோட ஆங்கிள் இருந்து யோசிப்போம். பிரியாவுக்கும் ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் ஓடுமா ஓடாதா? அவளும் ஆயிரத்தி எட்டு விஷயத்த நினைப்பா. ஸோ அதுல உங்களுடைய ஆயிரம் இமேஜ் அவ மைண்டில் ஓடும் போது உங்களோட இமேஜும் உள்ள போயிருக்கும். அதை அவன் நோட் பண்ணாம விட்டுருப்பா. அவளுக்கு இருக்கிற டென்ஷனா இருக்கும். அவன் அந்த நேரத்துல வீட்டுல வந்து அவங்க அம்மா கூட சண்டையில இருப்பா, இல்ல அவங்க அப்பா ஏதாவது சொல்லியிருப்பாரு, இல்ல ஆஃபீஸ்ல இருப்பா, இல்ல வேற ஒரு விஷயத்துல கவனமா இருப்பா, இல்ல ஏதாவது ஷாப்பிங் பண்ணிட்டு இருப்பா, இல்ல ஏதாவது வீடியோ பார்த்துட்டு இருப்பா, ரீல்ஸ் இருப்பா, அவ வேற எதுலயோ மூழ்கி இருக்கா. அப்போ உங்களோட எனர்ஜி உள்ள போய் அந்த அந்த அது அதை அந்த இமேஜ் அப்படியே பாஸ் ஆயிருக்கும் மைக்ரோ நானோ செகண்ட்ல. அதை அவ கவனிச்சிருக்க மாட்டான். ஸோ அதனால வந்து அப்போ நான் நான் போட்ட எனர்ஜி வேஸ்டான்னு நீங்க நினைக்க கூடாது. நீங்க போட்டது அவளை போய் ரீச் ஆயிடுச்சு, அவ அதை கவனிக்கல.
இதுல யார் மேலேயும் எந்த குத்தமும் இல்லை. அப்போ உங்க சைட்ல என்ன இருக்கு? கன்சிஸ்டன்சி இருக்கு. திரும்ப அனுப்பு. இப்படி ஒரு நாலஞ்சு டைம் போகும்போது அவ ஒரு டைம் நோட் பண்ணிடுவா, எதுக்கு எனக்கு இப்போ குமாரோட ஞாபகம் எனக்கு எதுக்கு வருது ஓ அப்படின்னு விட்டுருவா. மேபி உங்க மேல கோவமோ இல்லை வேற ஏதோ பிஸியோ, பட் விட்டுருவா. ஆனாலும் நீங்க உங்களோட முயற்சியோட இல்லை நீங்க கன்சிஸ்டண்டா அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இப்போ மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் உங்க ஞாபகம் வரும். இப்போ அவன் மெதுவா யோசிப்பா, எதுக்கு காலையில ஒரு தடவை குமாரோட ஞாபகம் வந்துச்சு, இப்ப மறுபடியும் அவன் தாட் வருது, எதுக்கு எதுக்கு அவனோட தாட் எனக்கு வருது? அந்த பொண்ணு ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ணிக்கும், ஒருவேளை பிரபஞ்சம் எனக்கு ஏதோ அறிவுறுத்துதோ, நான் அவனை மறக்கணும்னு நினைச்சா கூட எனக்கு அவனோட ஞாபகம் அடிக்கடி வருது, அப்ப பிரபஞ்சம் எனக்கு ஏதோ சொல்லுதோ, அதுவா பேசிக்கும். அவளா ஏதோ நினைப்பா, ஒருவேளை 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 இவன் தான் என்னோட பாய் ஃப்ரெண்டா, பிரபஞ்சம் எனக்கு காட்டுதா, ஏன்னா ஏன்னா எனக்கு இவன் ப்ரப்போஸ் பண்ணா அவன் ப்ரப்போஸ் பண்ணா அவன் ப்ரப்போஸ் பண்ணா, ஆனா எனக்கு குமாரோட இமேஜ் தான் எனக்கு அடிக்கடி வருது, அப்ப பிரபஞ்சம் எனக்கு குமார் தான் என்னுடைய கை அப்படின்னு சொல்லுதா? ஏன்னா பிரியாவை நினைச்ச குமார் நீ மட்டுமா தாட்ட போடுற, அதான் சந்தோஷ் போட்டான், சதீஷ் போட்டான். ஸோ சந்தோஷ் சதீஷ் எல்லாம் சேர்ந்து பிரியாவுக்கு தான் அடிச்சுக்கிறீங்க. இதுல எவன் அந்த தேர்டு கிரைட்டீரியா கன்சிஸ்டன்சியை எவன் போடுறான்? ஸோ அப்பதான் பிரியா யோசிப்பா, ஏன் எனக்கு குமாரோட ஞாபகம் வருது, எனக்கு ஏன் சந்தோஷ் ஞாபகம் வரல, எனக்கு ஏன் சதீஷ் ஞாபகம் வரல, அப்ப குமார்னா அப்ப சம்திங் பிரபஞ்சம் எனக்கு ஏதோ சொல்லுது, இப்படிலாம் அந்த பொண்ணு யோசிக்க ஆரம்பிக்குதுல்ல. இப்ப நீ போய் மனசுல உட்காந்துட்டேன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் அவ பிரெயின்ல போய் உட்காந்துட்ட. அப்புறம் அந்த பொண்ணே கன்ஃபியூஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி பிரெயின்ல இருக்கிற ஒண்ணு அப்படியே இறக்கி இறக்கி மனசுல ஒண்ணு உட்கார வச்சிரும். அதுவே இந்த மாதிரி நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் பா வீடியோஸ்லாம் பார்ப்போம்ல நம்மளே, பிரபஞ்சம் தான் எனக்கு ஏதோ சொல்லுது. ஏய் நான் வந்து குமாரோட போட்டோ பார்த்தேன்னா அப்ப அப்படியே திரும்புறேன், என்னுடைய மொபைல்ல ஒன் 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 ஒன்னு இருக்கு. நான் வந்து குமாரோட தாட் எனக்கு திடீர்னு வந்துச்சு அப்படின்னு நான் கிளாக்கை பாக்குறேன், டூ டூ டூன்னு இருக்கு. It's a sign yeah, something universe எனக்கு ஏதோ சொல்ல நினைக்குது. எல்லாம் அந்த பொண்ணு தான் நினைச்சுக்கோ. மொத்தத்துல குமாரு நீ ஜெயிச்சிட்ட, அவன் மைண்டுக்குள்ள குமாரு உன் தாட்டுக்கு போயிடுச்சு. அப்புறம் நீ எனக்கு தொடர்ந்து கன்சிஸ்டண்டா நீ அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அந்த பொண்ணு மெதுவா யோசிக்கும், ஓகே ஓகே சரி, why don't we. இப்போ அது அது குமாரை பத்தி இப்படிலாம் யோசிச்சதுனால குமார் தான் ஒரு வேளை என் பாய் ஃப்ரெண்டா இருப்பானோ, குமார் தான் ஒருவேளை பிரபஞ்சம் எனக்காக இப்படிலாம் அது யோசிச்சால, அவ அந்த மாதிரி யோசிச்சா, அவ அந்த மாதிரி தாட்டு போட்டான்றதுனால according to law of attraction அவ சும்மா மொபைலை கேஷுவல் எடுத்து இன்ஸ்டாகிராம் பக்கம் போனா அதுல உன்னோட ஸ்டோரி அங்க வரும், உன்னோட இமேஜ் அதுல வரும், உன்னோட உன்னுடைய நீ அன்னைக்கு காலையில போட்ட போஸ்ட் அவளுக்கு இப்படி அவளோட ஃபீட்ல அது வரும். அவ ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணா நீ காலையில ஏதோ உன் ஃபேஸ்புக்ல போட்டது அவளுக்கு அங்க வரும். ஏய் எனக்கு காலையில ஒரு தடவை குமார் ஞாபகம் வந்துச்சு, அப்புறம் மத்தியானம் வந்துச்சு. நான் ஜஸ்ட் கேஷுவல் என்னோட இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணா அவனோட ஃபீடு தான் வருது. Universe is saying something yeah, பிரபஞ்சம் என்னமோ சொல்லுது. உனக்கு ஒரு லைக் போடுவான், வேற உனக்கு ஒரு ஹை இப்படி இப்படி சம்திங். நீ சும்மா இருப்பியா? நீயும் ஒரு தாட்ஸை போடுவ, நீ அப்பப்போ ஒரு ஹை அப்படின்னு அனுப்புவ, அப்புறம் அப்படி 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 ஸ்லோவாக பிக்கப் ஆகி அப்படி அப்படி ஆஹ் அப்படித்தான். ஸோ அதான் வந்து இப்போ இந்த மாதிரி நடந்தவங்க தான், ஏய் நான் வந்து நான் ஒரு பொண்ணை நினைச்சு நான் இந்த தாட்டை போட்டேன், நான் வந்து ஒரு பையனை நினைச்சு தாட் போட்டேன், அவ உடனே அன்னைக்கு நைட்டு எனக்கு அவ எனக்கு என்னோட போட்டோக்கு லைக்கை கொடுத்தா, என்னுடைய வந்து என்னோட ஸ்டோரி அவ பார்த்தா, ஸ்டேட்டஸ்ல எனக்கு வந்து லைக்கை கொடுத்தா, எனக்கு ஒரு கமெண்ட் போட்டா, எனக்கு வந்து ஹை அப்படின்னு அனுப்பிச்சா, ஏய் law of attraction is working yeah, law of attraction உண்மைதான் யா. ஸோ இதுதான் மச்சான், இதுதான் பிரபஞ்சம் உனக்கு மாமா வேலை பார்க்கும் லட்சணம். ஸோ இப்படிதான் அது பார்க்குது. ஸோ இப்படிதான் ஆரம்பிக்கும். அப்புறம் அப்படி அப்படியே அது அது கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் ஆகி பில்டப் ஆகி அப்புறம் அந்த இரண்டு பேருக்குள்ளக்குள்ளேயும் காதல் மலரும். அப்புறம் அடிச்சுக்குவாங்க, பிச்சுக்குவாங்க, அதெல்லாம் அடுத்தடுத்த எபிசோட்ஸ். ஸோ நீ நினைத்த நினைத்தவரை உன்னை அழைக்க வைப்பது, உன்னை நோக்கி வர வைப்பதுன்றது இப்படித்தான் ப்ராசஸ் நடக்குது. ஸோ இது நிறைய கிரைட்டீரியா நான் உங்களுக்கு ஒரு மூணு சொன்னேன். Which is first dominant thought, Priya தான் உன்னோட டாமினன்ட் தாட்டாக இருக்கணும். செகண்ட் வந்து பிரியா அந்த கூட எந்த அட்டாச்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, just plain Priya and smile, பாசிட்டிவான பிரியா, அவ்வளோதான், வேற எந்த தாட்டும் இருக்கக்கூடாது. இது செகண்ட் ரூல்ஸ். தேர்டு கன்சிஸ்டன்சி, அமுச்சுன்னே இருக்கணும். சி ஒருத்தர் ஒருத்தரை உங்ககிட்ட வர வைக்கிறதுக்கு அவங்களுக்கு சும்மா வாட்ஸ்அப்ல ஹை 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 இப்படி அமிச்சா அவங்களுக்கு எரிச்சல் வந்துடும். சும்மா எப்போ பார்த்தாலும் ஹை அமிச்சு போடுற பட உன் நம்பரை பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி பண்ணாத, இங்க போடு ஹை ஹை ஹை, இங்க போடு கன்சிஸ்டண்டா. இது போய் அவளுடைய மைண்டுக்குள்ள ஊடுருவி, ஏன் ஏன் இவனோட எண்ணம் எனக்கு அடிக்கடி வருது, இங்கே ஏன் எனக்கு ஒன் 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 தெரியுது, இங்க ஏன் எனக்கு இவனோட கடையில நான் அப்படி நடந்து போயிட்டு இருந்தேன்டி, அப்படி பார்த்தா குமார் ஸ்டோர்ஸ்னு அவனோட பேர்லாம் என் கண்ணுக்கு தெரியுதுடி, ஒரு கார் போச்சு அவனோட பேர் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது, இப்படி இதெல்லாம் நடக்கும். You should give time. இதெல்லாம் நடக்கிறதுக்கு பிரபஞ்சத்துக்கு நீ டைம் கொடுக்கணும். அது அப்படியே ஒரு ஒரு சம்பவமா அது நிகழ்த்தி கொண்டு வரும். நீ வந்து பிரியாவை டாமினன்ட் தாட்டா வச்சுக்கணும். நீ வந்து பிரியாவை ஜஸ்ட் ஒரு ஸ்மைலா தான் வச்சு பாசிட்டிவா ஜஸ்ட் வச்சுக்கணும். அண்ட் தொடர்ந்து பிரியாவை நீ நினைக்கணும். தொடர்ந்து அவளுக்கு நீ கன்சிஸ்டண்டா அவளை நீ மெயின்டைன் பண்ணணும். அவளுக்கு நீ உன்னுடைய அன் உன்னுடைய அன்றாட வேலைகள் எல்லாத்துலயும் நடு நடுவில் நீ ஜஸ்ட் பிரியா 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 உன்னை நான் நினைக்கிறேன் பிரியா, எதுவுமே நான் கேட்கல பிரியா, உன்னை நான் ஜஸ்ட் நான் நினைக்கிறேன், உன்னை ஜஸ்ட் நான் நினைக்கிறேன் பிரியா, பிரியா உன்னை ஜஸ்ட் நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு ஒரு ஸ்மைல், உன் பேரை சொன்ன எனக்கு ஒரு ஸ்மைல் வருது பிரியா, உன்னை நான் ஜஸ்ட் நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
இதுதான் இப்படியே நீ பண்ணினீங்கன்னா அந்த பக்கம் ஒர்க் அவுட் ஆகி வரும். ஸோ இதுதான் ஒரு வழி. ஸோ முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்டவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் பின்னால் ஓடி வருவார்கள் என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இதை பற்றி சிந்தித்து பாருங்கள். இது எல்லாருக்கும் இல்லை, லவ்வர்ஸ்க்கு. பட் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, எடா மச்சி லவ்ன்ற இடத்த தூக்கிடு, பிரியான்றதை தூக்கிடு, அதுக்கு பதில் உனக்கு லைஃப்ல என்ன வேணும் அதை அந்த இடத்துல போடு. உனக்கு ஃபினான்ஸ் வேணுமா, ரிலேஷன்ஷிப்பா, ஹெல்த்தா, சக்சஸா, கெரியரா, கோலா, ஏய் உனக்கு என்ன வேணும் அதுதான் உன் பிரியா. அந்த இடத்து பிரியாவை தூக்கிட்டு அந்த இடத்துல அதை போடு, அதை பாசிட்டிவா வச்சுக்க, அந்த டாமினன்ட் தாட்டாக்கு அதுவும் லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆயிட்டு வரும். Law of attraction is same for everything. Okay, so அதை பற்றி சிந்தியுங்கள். உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கீழே போடுங்கள். யா, ஸோ மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். பபாய். ஸோ இப்போ இந்த இந்த வீடியோ பார்த்தீங்க, not just for இந்த வீடியோவில் வந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லை, பட் பொதுவாகவே ஈர்ப்பு விதியில் இந்த இது போல நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் உங்களுக்கு அடிப்படையில் மைண்டு கண்ட்ரோல் வேணும். தாட்ஸை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது வேணும். அன்கான்ஷியஸாக அப்படி போகாமல் கான்ஷியஸாக இரு இருந்து பழகணும். நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணணுமோ அதை பற்றி அதிகமாக நினைக்கிற அந்த பக்குவமோ, அதை பாசிட்டிவாக நினைக்கிற பக்குவமோ, நெகட்டிவான விஷயங்கள்லாம் கம்மி பண்ணுற பக்குவமோ, இதெல்லாம் வேணும். அடிப்படையில் ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுறவனுக்கு மைண்டு கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம் மச்சான். ஒருவேளை உங்களுக்கு மைண்டு கண்ட்ரோல் தேவைப்பட்டதுன்னா நம்ம சேனலில் நடக்கிற மைண்டு கண்ட்ரோல் பயிற்சி, அந்த கரண சுத்தி awesome mind control method. So விருப்பம் இருக்கிறவங்க அந்த பயிற்சி எடுத்து ஆன்லைன் கோர்ஸ் தான், அதை எடுத்து நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். உங்களுக்கு மைண்டு கண்ட்ரோல் அருமையாக இருக்கும். ஓகே, பாய்.